வணக்கம் என் அன்பான நண்பர்களே மற்றும் யூடியூப் குடும்பத்தினரே. இந்த வீடியோல உங்க கூட சில முக்கியமான விஷயங்களை பகிர்ந்துக்க போறேன். இது கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நான் உறுதியா நம்புறேன். வீடியோவை முழுசா பார்த்துட்டு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க, அப்புறம் மறக்காம உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க ஆதரவுக்கு மிக்க நன்றி. அஜித் குமார் கொலை வழக்கில் நீதி கிடைப்பதில் தாமதம் ஏற்படுவது பற்றிய உங்கள் கவலையை புரிந்து கொள்கிறேன். அவருக்கு நீதி கிடைக்கச் செய்ய சில யோசனைகள் இங்கே. அஜித் குமார் கொலை நீதி கிடைப்பதற்கான அவசர நடவடிக்கைகள். அஜித் குமார் கொலை வழக்கு நீண்ட காலமாக நிலுவையில் இருப்பது மிகுந்த ஏமாற்றத்தை அளிக்கிறது. இத்தகைய தாமதங்கள் பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு துயரத்தையும் சமூகத்திற்கு நீதி மீதான நம்பிக்கையின்மையையும் ஏற்படுத்துகின்றன. இந்த வழக்கை விரைவுபடுத்தவும் அஜித் குமாருக்கு நீதி கிடைக்கவும் சில வழிமுறைகளை மேற்கொள்ளலாம். பொதுமக்கள் அழுத்தத்தை உருவாக்குங்கள். ஊடகங்கள் மற்றும் சமூக வலைதளங்கள் மூலம் இந்த வழக்கை பற்றி தொடர்ந்து பேசுங்கள். #JusticeForAjithKumar போன்ற ஹேஷ்டேக்குகளை பயன்படுத்தி வழக்கின் முக்கியத்துவத்தையும் அதில் நிலவும் தாமதத்தையும் வெளிப்படுத்துங்கள். இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது ஒரு வகையான அழுத்தத்தை ஏற்படுத்தும். சட்ட ரீதியான உதவிகளை நாடுங்கள். வழக்கறிஞர்கள் மற்றும் சட்ட நிபுணர்களின் உதவியுடன் வழக்கை விரைவுபடுத்துவதற்கான சட்டப்பூர்வ மனுக்களை தாக்கல் செய்யலாம். தேவையற்ற தாமதங்கள் மற்றும் விசாரணையில் ஏற்படும் தொய்வுகள் குறித்து நீதிமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு வரலாம். விசாரணையில் வெளிப்படைத்தன்மை. இந்த வழக்கை விசாரிக்கும் காவல்துறை மற்றும் நீதித்துறை அதிகாரிகள் விசாரணையின் முன்னேற்றம் குறித்து வெளிப்படையாக அறிவிக்க வேண்டும். இது பொதுமக்கள் மத்தியில் நம்பிக்கையை ஏற்படுத்தும். விரைவு நீதிமன்றம். இத்தகைய முக்கியமான வழக்குகளுக்கு ஒரு குறிப்பிட்ட காலக்கெடுவை நிர்ணயித்து அவற்றை விரைவு நீதிமன்றத்தில் விசாரிக்க ஏற்பாடு செய்யலாம். இது தேவையற்ற காலதாமதத்தை தடுக்கும். மறு விசாரணைக்கான கோரிக்கை. விசாரணை முறையாக நடைபெறவில்லை என்ற சந்தேகம் ஏற்பட்டால் மறு விசாரணைக்கு உத்தரவிடக் கோரி மேல் அதிகாரிகளை அணுகலாம். காலதா மதமரம், நம்பிக்கை துரோகம், நீதியை கொல்வது. காலதா அல்லது காலம் தாழ்த்துவது, மதமரம், செயலற்ற தன்மை மற்றும் நம்பிக்கை துரோகம் போன்றவை நீதியை சிதைக்கும் மிக முக்கியமான காரணிகள். நீதிமன்ற நடவடிக்கைகளில் ஏற்படும் காலதாமதம் பாதிக்கப்பட்ட குடும்பங்களின் மன உறுதியை குலைத்து அவர்களின் நம்பிக்கையை சிதைக்கிறது. ஒரு வழக்கு பல வருடங்கள் இழுத்தடிக்கப்படும் போது சாட்சிகள் சோர்வடைவது, ஆதாரங்கள் மறைவது அல்லது அழிக்கப்படுவது போன்ற சிக்கல்கள் எழலாம். இது குற்றவாளிகளுக்கு சாதகமாக அமைந்து அவர்கள் தண்டனையிலிருந்து தப்பிக்க வழிவகுக்கிறது. அதேபோல் மதமரம் அல்லது பொறுப்பற்ற செயலற்ற தன்மை, அதாவது அதிகாரிகளும் நீதித்துறையும் ஒரு வழக்கில் தேவையான முக்கியத்துவம் கொடுக்காமல் இருப்பது, நீதியை மெதுவாக கொல்லும் விஷம் போன்றது. சரியான நேரத்தில் சரியான நடவடிக்கை எடுக்கப்படாத போது நீதி மறுக்கப்படுகிறது. இது வெறும் அநீதி மட்டுமல்ல, அது சமூகத்தின் நீதி அமைப்பின் மீது உள்ள நம்பிக்கையையும் அழிக்கிறது. நம்பிக்கை துரோகம் என்பது நீதி வழங்குவதாக பொறுப்பேற்றவர்கள் தங்கள் கடமையை சரியாக செய்யாத போது ஏற்படுகிறது.
இது பொதுமக்களுக்கு நீதித்துறை மீதுள்ள நம்பிக்கையை அறவே நீக்கிவிடுகிறது. ஒரு சமூகம் நீதி கிடைக்கும் என்பதில் நம்பிக்கை இழக்கும்போது அது சட்டத்தின் ஆட்சியை கேள்விக்குள்ளாக்குகிறது. அஜித்குமார் போன்றவர்களுக்கு நீதி கிடைப்பதில் ஏற்படும் தாமதம் இந்த காரணிகளின் ஒட்டுமொத்த விளைவே ஆகும். இந்த சூழ்நிலையில் நாம் அனைவரும் ஒன்றிணைந்து அஜித்குமாருக்கு நீதி கிடைக்க குரல் கொடுப்பது அவசியம். நீதியின் தாமதம் நீதி மறுப்பதற்குச் சமம். மாமூன் ராஜ்யத்தில் காக்கி உடை அணிந்தவர்கள் அப்பாவி மக்களை அடிப்பது மிகவும் கண்டிக்கத்தக்க செயல். இது காவல்துறையின் மீது மக்களுக்கு இருக்கும் நம்பிக்கையை தகர்த்து விடுகிறது. ஒரு ஜனநாயக நாட்டில் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்ட வேண்டியவர்கள் மக்களின் பாதுகாவலர்களாக இருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் தங்கள் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து அப்பாவி மக்களை தாக்குவது வெட்கக்கேடானது. இந்த மாதிரியான சம்பவங்கள் காவல்துறையின் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கின்றன. காவல்துறையினர் சட்டத்தை நிலைநாட்டுவதிலும் குற்றவாளிகளை தண்டிப்பதிலும் மட்டுமே கவனம் செலுத்த வேண்டும். பொதுமக்களை பாதுகாப்பதுதான் அவர்களின் முதன்மையான கடமை. காக்கி உடை என்பது அதிகாரம் மற்றும் பொறுப்பின் சின்னம். அது ஒடுக்குமுறையின் கருவியாக மாறக்கூடாது. இத்தகைய செயல்கள் மனித உரிமைகளை மீறும் செயலாகும். தவறு செய்யும் காவலர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். காவல்துறையில் வெளிப்படைத்தன்மையும் பொறுப்புக்கூறலும் மிக அவசியம். மக்களின் அடிப்படை உரிமைகளை மதித்து அவர்களுக்கு சேவை செய்வதே ஒரு உண்மையான காவலரின் அடையாளம். இத்தகைய செயல்களை எதிர்த்து குரல் கொடுப்பது நம் அனைவரின் கடமையாகும். இந்திய காவல்துறையில் சிலர் தங்கள் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி மக்கள் சேவையை மறந்து செயல்படுவது வருந்தத்தக்கது. நேர்மையற்ற அதிகாரிகள் செய்யும் தவறுகளை மக்கள் சக்தியால் எதிர்கொள்வது எப்படி என்பது குறித்து சில வழிகள் இங்கே. புகார் அளிப்பது முதல் மக்கள் சக்தி வரை காவல்துறையில் தவறுகளை எதிர்கொள்ளும் வழிகள். காவல்துறையில் உள்ள சிலர் லஞ்சம் வாங்குவது, பொதுமக்களை அடிப்பது, தரக்குறைவாக பேசுவது போன்ற செயல்களில் ஈடுபடுவது குறித்து நீங்கள் கூறியுள்ள கருத்துக்கள் மிகவும் முக்கியமானவை. இத்தகைய செயல்கள் மக்களின் பாதுகாப்பிற்காக இருக்கும் காவல்துறையின் மீதான நம்பிக்கையை அரிக்கின்றன. இதுபோன்ற மோசமான செயல்களில் ஈடுபடும் காவலர்களை கண்டிப்பதும் தண்டிப்பதும் அவசியமான ஒன்றாகும். 1. அதிகாரப்பூர்வமாக புகார் அளித்தல். உயரதிகாரிகளிடம் புகார். சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்தின் உயர் அதிகாரிகளான துணை காவல் கண்காணிப்பாளர் டிஎஸ்பி, கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் அடிஷனல் எஸ்பி, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் எஸ்பி ஆகியோரிடம் எழுத்துப்பூர்வமாக புகார் அளியுங்கள். புகாரில் நிகழ்ந்த சம்பவம், தேதி, நேரம், சம்பந்தப்பட்ட காவலரின் அடையாளம், பேட்ஜ் எண் அல்லது பெயர் போன்றவற்றை தெளிவாக குறிப்பிட வேண்டும். மாநில மனித உரிமைகள் ஆணையம். காவல்துறையின் அத்துமீறல்கள் மனித உரிமை மீறல்களின் கீழ் வரும். எனவே மாநில மனித உரிமைகள் ஆணையத்திடம் ஸ்டேட் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் புகார் அளிக்கலாம். காவல்துறை புகார் ஆணையம். பல மாநிலங்களில் காவல்துறையின் மீது புகார்களை பெறுவதற்கென காவல்துறை புகார் ஆணையங்கள் போலீஸ் கம்ப்ளைண்ட்ஸ் ஆத்தாரிட்டி அமைக்கப்பட்டுள்ளன. இவர்களிடம் புகார் அளிப்பதன் மூலம் சுதந்திரமான விசாரணைக்கு வாய்ப்பு உண்டு. ஊழல் தடுப்பு பிரிவு Vigilance and Anti Corruption Department. லஞ்சம் தொடர்பான புகார்களுக்கு ஊழல் தடுப்பு பிரிவில் புகார் அளிக்கலாம். 2. மக்கள் சக்தி மற்றும் சமூகத்தின் பங்கு.
ஒன்றிணைந்து குரல் கொடுத்தல். ஒரு சம்பவம் நடந்தால் பாதிக்கப்பட்டவர்கள் மட்டும் அல்லாமல் அக்கம்பக்கத்தினர், பொதுமக்கள் என அனைவரும் ஒன்றிணைந்து குரல் கொடுக்க வேண்டும். பலர் இணைந்து புகார் அளிக்கும்போது அதன் தாக்கம் அதிகமாக இருக்கும். சமூக வலைத்தளங்கள். தவறான செயல்களை வீடியோ எடுத்தல், புகைப்படங்கள் எடுத்தல் போன்ற ஆதாரங்களை சேகரித்து சமூக வலைத்தளங்களில் எக்ஸ், முன்பு ட்விட்டர், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பதிவிடுவது பரவலான கவனத்தை பெறும். இது பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது அழுத்தம் கொடுக்க உதவும். ஆனால் ஆதாரங்களை வெளியிடும்போது சட்டப்பூர்வமான விளைவுகளை புரிந்து கொள்வது அவசியம். ஊடகங்களின் உதவி. ஊடகங்கள், செய்தித்தாள்கள், தொலைக்காட்சி சேனல்கள் இத்தகைய சம்பவங்களை வெளிச்சத்திற்கு கொண்டு வர உதவும். நியாயமான ஊடகங்களின் துணையை நாடலாம். சட்ட உதவி மற்றும் ஆலோசனை. சட்ட வல்லுநர்கள் அல்லது வழக்கறிஞர்களின் ஆலோசனையை பெறுவது சட்டப்பூர்வமாக அடுத்தகட்ட நடவடிக்கை எடுப்பதற்கும் உங்கள் உரிமைகளை பாதுகாப்பதற்கும் உதவும். அமைதியான போராட்டங்கள். ஜனநாயக ரீதியில் அமைதியான முறையில் போராட்டங்கள் நடத்துவது அரசின் கவனத்தை ஈர்த்து சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க அழுத்தம் கொடுக்கும். 3. காவல்துறையில் சீர்திருத்தங்கள் கோருதல். பயிற்சியில் மாற்றம். காவலர்களுக்கு உணர்ச்சி கட்டுப்பாடு, மன அழுத்த மேலாண்மை, மனித உரிமைகள் குறித்த தீவிர பயிற்சி அளிக்கப்பட வேண்டும். பொறுப்புக்கூறல். காவல்துறை அதிகாரிகள் தங்கள் செயல்களுக்கு பொறுப்பேற்க வேண்டும் என்ற கொள்கை கடுமையாக அமல்படுத்தப்பட வேண்டும். தவறு செய்பவர்கள் உடனடியாக கண்டறியப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும். மக்களுடன் நல்லுறவு. காவல்துறைக்கும் பொதுமக்களுக்கும் இடையே நல்லுறவை மேம்படுத்துவதற்கான திட்டங்கள் வகுக்கப்பட வேண்டும். காவலர்கள் மக்களை அணுகும் முறை மேம்பட வேண்டும். நினைவில் கொள்ளுங்கள், ஒவ்வொரு தனிநபரின் குரலும் முக்கியம். நியாய